குரு சுக்கிரன் செய்யுது. ஆ, இந்த ஜாதகனுக்கு இந்த வருஷம் பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்ட போகுது. வட்டும் பேசிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆ, இப்போ நம்ம நம்மளை தேடி ஒருத்தர் மருத்துவம் பற்றி சொல்லுதே. வராங்க. ஆ, வரேன் வரேன்.
சுவாமி
ஆ, வாப்பா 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 வாப்பா.
சாதம் பார்க்கலாம்.
ஆ சரிப்பா, உட்காருப்பா உட்காருப்பா. அதை எடுத்து வந்துருக்கிறியா?
ஆ ஒன்றும் ஐயா, இதாங்க பாருங்க ஐயா.
அதை கொடு. குரு சுக்கிரன் உச்சம் தகுதி. ஏப்பா சுக்கிரனுக்கு உச்சத்தில் இருக்குதுப்பா. உனக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது. புதன் உன்னை எப்படியாவது மேலே ஏத்துன்னு சந்து சந்தா மேலே போகுதுப்பா. செவ்வாய் இருக்குது, செவ்வா உன்னை நீச்சம் அடைஞ்சிச்சு, உன்னை இன்னைக்கு எங்கேயோ கொண்டு போய் விட போகுது. அது மட்டும் இல்லை, இந்த குரு தட்சணார்த்தி என்ன சொல்றாங்கன்னா, குரு தட்சணை என்ன சொல்றாங்கன்னா,
குரு தட்சணை வைக்க சொல்.
அதாவது இந்த ஜாதகத்தில் கட்டம்லாம் நல்லா இருந்தாலும் நீ கொஞ்சம் விளையாட்டா இல்லாம அலாட்டா இருந்தீன்னா உன் வாழ்க்கை கலாட்டா இல்லாத போகுங்குது.
காசு வாங்குறவர்களும் சட்டம் கட்டம் நல்லா இருக்குது, சட்டம் நல்லா இருக்குதுன்னு சொன்னான். காசு வாங்கினதுக்கு அப்புறம் நீ விளையாட்டா இருக்காத, கலாட்டா இருங்கிறான். எதுக்குமே நம்ம அலாட்டாவே கொஞ்சம் இருக்கலாமா? சார்
யாரு?
இல்லைங்க சார், வரேன், கால் வலிக்கு.
வாங்க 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 வாங்க, சொல்லுங்கம்மா.
நீ டாக்டர் இருக்குதா? அந்த கால் வலிக்கு கைரியா தான் டாக்டராமே, அதான் பார்க்கலான்ட்டு வந்துட்டேன்.
ஒன்றும் இல்லை, அந்த மலைக்கு மேலே தான் ஒரு வீடு. அவர் கைராசி டாக்டரோட வாய்ராசி டாக்டரு.
அப்படிங்களா? சரி வாங்க பார்க்கலாம்,
வாங்க போகலாம்.
இப்படி பேசிட்டு போகலாமே.
ஓ, பேசிகிட்டே போகலாங்கிறீங்களா?
ஆ
உங்களுக்கு இந்த மலை ஏறுறது வழி தெரியாமல் இருக்கணும், அவ்வளோதானே.
ஆ
அதாவது பார்த்தீங்கன்னா ஐயா, புயலுக்கு பேர் வைக்கிறதா இருந்தால் கூட என்னை கேட்டு தான் வைப்பாங்க.
எப்படி சொல்கிறீங்க?
நான் ஒரு நாள் சென்னையில் இருந்தேன்.
ஆ
அப்போது அங்கெல்லாம் ஒரே புயல். சரி ஊருக்கு வரலாமே அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட போய் புயல் வந்தால் இருந்துக்கலான்ட்டு, ஐயா புயல் வருதா அப்படின்னு கேட்குறதுக்கு பதிலாக வருதா புயல்னு கேட்டேன்.
ஆ
அன்னையிலேருந்து தான் வருதா புயல் வருதா புயல் அப்படின்னு பேர் வச்சாங்க.
இல்லையே.
இது மட்டும் இல்லை சார், ஊருக்கு பேர் வைக்கிறதா இருந்தால் கூட என்னை கேட்டு தான் பேர் வைப்பாங்க.
ஆ
ஒரு நாள் மேட்டூர் தாண்டி போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரே மாம்பழ சீசனு, ரோடு ஃபுல்லாக ஒரே ஈயாக இருந்தது. இது என்ன ரோடா இல்லை ஈரோடான்னே. அன்னையிலேருந்து தான் ஈரோடு ஈரோடுன்றாங்கன்னா பார்த்துக்கோங்க.
ஆ
இது மட்டும் இல்லை சார், நோய்க்கு பேர் வைக்கிறதா இருந்தால் கூட டாக்டர்ஸ் எல்லாம் என்ன கேட்டு தான் வைப்பாங்க. ஏன் நம்பாத மாதிரியே பார்க்குறீங்க? காரணம் சொல்கிறேன் வாங்க.
ஆ
அதாவது ஒரு நாள் சண்டே அன்னைக்கு டாக்டர் பார்க்க போயிருந்தேன். அவர் இன்னைக்கு சண்டே சார், மட்டன் தின்னீங்களா சிக்கன் தின்னியான்னு கேட்டேன். அன்னையிலேருந்து தான் சிக்கன் குன்னியா சிக்கன் குன்னியான்னு பேர் சொல்லிட்டு திரியிறாங்க. அது மட்டும் இல்லை சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் நானும் காந்தி தாத்தாவும் இதே வழியில் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ம். ஓ, கால் சரியாயிடுச்சா? வைரஸ் டாக்டர் தான்.
ஜெயமே லயம் பணமாகணும்.
ஏய், ஊருக்கு வந்து பொழப்பு பண்ணி மேலே போகலான்னு பார்த்தா கடைசியா ஒரே ஒரு நூறுரூவாய் விட்டு வச்சுக்கிறீங்களாடா. இதைவாது பஸ் ஏறி நான் ஊருக்கு போய் என் பொழப்பு பார்த்துக்கிறேன்டா.
அப்படிலாம் ஒன்று விட முடியாது. எங்கள் ஊரில் சத்துவ சாமியாரை பார்க்குறோம், உன்னை சாதனை ஆக்குறோம். வா போகலாம். உடனே வா, வா பார்த்துக்கலாம்.
டேய் வேணாடா, ஒரே ஒரு நூறுரூவா தானே இருக்குது, பஸ் ஏறி ஊருக்கு போயிடண்டா, விட்டுறா.
தம்பி, நித்யானந்தா என்ன சொல்லியிருக்கா தெரியுமோ? நிக்காத உட்காருன்னு சொல்லியிருக்கா.
அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
அது மட்டும் இல்ல, தென்கட்சிக்கோ சாமிநாதன் என்ன சொல்லியிருக்கா? தென்னை மரம் ஏறும்போது பார்த்து ஏறுங்கோன்னு சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்ல, சீரடி சாய்பாபா என்ன சொல்லியிருக்கா?
சரி,
சிரிச்சுக்கிட்டே இரு துன்பம் வந்தாலும் சொல்லியிருக்கா.
அப்படியே சொல்லியிருக்கார்.
புரிஞ்சுதோ? அது மட்டும் இல்ல, பாரதியார் என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? பாக்கெட்ல இருக்கிற பணத்தை எடுத்து வைங்கோன்னு சொன்னான்.
ஏண்டா ஊருக்கு போய் பொழப்பு பண்ணலான்னு பார்த்தா பஸ்ஸுக்கு இருந்து நூறுரூவாய் பிடிங்கிட்டு விட்டீங்களாடா. அவனை கொல்லாம விட மாட்டேன் நான்.